கடந்த காலத்துல வாழ்க்கையில நம்ம பெரிய பெரிய முடிவுகளை தப்பா எடுத்திருக்கோம். அதுக்கு இப்போ நம்ம என்ன செய்யணும்?
நம்மளோட பிறப்பு கூட மயக்கத்துல தான் நடக்குது இல்லையா? நாம பிறக்கும்போது யாராவது நம்ம சம்மதத்தை வாங்கினாங்களா என்ன? நீங்க சில முடிவுகள் தெரியாமலோ புரியாமலோ எடுத்ததா சொல்லும்போது மற்ற முடிவுகள் எல்லாம் புத்திசாலித்தனமா எடுத்திருக்கீங்கன்னு ஒரு மறைமுகமான கோரிக்கை அதுல இருக்கு. எடுத்திருக்கீங்கல்ல, இங்க தான் பிரச்சனை வருது. இப்போ கடந்த காலத்துல நடந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப மோசமா இருக்கு. ஒரு விஷயம் கவனிங்க, சில முடிவுகள் நல்லதா தெரியறதுனால தான் அந்த முடிவு ரொம்ப மோசமா தெரியுதா என்ன? உங்க சில முடிவுகள் தப்பா இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரிய வந்தா நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? கடைசி நாள் வரைக்கும் அவங்க எடுத்த எல்லா முடிவுகளும் தப்பானவைன்னு தெரியாம நிறைய பேர் இருக்கிறாங்க.
வணக்கம் ஆச்சாரியஜி.
சொல்லுங்க.
ஆச்சாரியஜி, நான் உங்க பழைய செஷன்களை பார்த்துருக்கேன். அதுல வாழ்க்கையில நாம எந்த முடிவுகளையும் மயக்கத்துல எடுக்கக்கூடாதுன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. நம்ம என்ன செஞ்சாலும் ஏன் செய்றோம், என்ன செய்றோம்னு எப்பவும் கேட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ என் கேள்வி என்னன்னா, உங்களோட பேச்சை கேட்ட பிறகு வாழ்க்கையில பெரிய பெரிய முடிவுகளை தப்பா மயக்கத்துல எடுத்திருக்கோம்னு எனக்கு புரியுது. இப்போ நாம ஏற்கனவே எடுத்த முடிவுகளுக்காக நாம் என்ன செய்யணும்? இல்ல நாம ஏற்கனவே உருவாக்கின பந்தங்களுக்காக கடந்த காலத்துல மயக்கத்துல நாம செஞ்சதுக்கு இப்போ நாம என்ன செய்யணும்?
பாருங்க, முதல்ல கடந்த காலத்துல சில விஷயங்கள் மயக்கத்துல நடந்துச்சுன்னு அதை ரொம்ப சிறப்பா நினைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம பிறப்பே மயக்கத்துல தான் நடக்குது. மயக்கம்னா உங்களுக்கு தெளிவான விழிப்புடனான சம்மதம் இல்லாதப்ப ஏற்பட்ட ஒரு விஷயம், அப்படித்தானே? அதை தான் மயக்கம்னு சொல்லுவோம். ஒருத்தர் போதையில் இருக்கும்போது ரோட்டில் விழுந்துட்டா, எங்கேயாவது கால்வாயில் விழுந்துட்டா நாம் மயக்கத்தில் நடந்துச்சுன்னு சொல்லுவோம். நாம் இவனுக்கு ஒன்றும் தெரியாது, இவன் ரோட்டையே படுக்கையாக நினச்சி தூங்கிட்டான்னு சொல்லுவோம். நம்மளோட பிறப்பும் மயக்கத்தில் தான் நடக்குது இல்லையா? நாம் பிறக்கும்போது யாராவது நம்ம சம்மதத்தை வாங்கினாங்களா என்ன? யாராவது நம்ம கிட்ட வந்து உங்களோட உணர்வுல இருந்து சொல்லுங்க, நீங்க பிறக்கணுமா வேணாமான்னு கேட்டாங்களா? அப்புறம் பிறப்புக்கு பிறகு நடக்கிற எல்லா விஷயங்களும் பிறப்புக்கு பின்னாடி தான் நடக்குது. ஒரு வகையில பிறப்புனால தான் நடக்குது. அப்போ பிறப்பே மயக்கத்துல இருக்கும்போது அதுக்கப்புறம் இருக்கிற எல்லாமே மயக்கத்துல தான் இருக்கு. எல்லாமே மயக்கத்துல தான் இருக்கு. அதனால வாழ்க்கையில ஒரு சில வேலைகள் மயக்கத்துல நடந்துடுச்சுன்னு அதை ரொம்ப சிறப்பா சொல்லிக்க கூடாது. எல்லாமே மயக்கத்துல தான் நடந்துச்சு, எல்லாமே மயக்கத்துல தான் நடந்துச்சு.
அதனால முதல்ல ஒரு சில விஷயங்கள் மயக்கத்துல நடந்துடுச்சுங்க. இந்த சுமையிலிருந்து விடுபடுங்க. இது எல்லாமே மயக்கத்துல தான் இருக்கு. அப்போ நாம கொண்டு போற மொத்த உடலும் பேரும் நினைவுகளும் கடந்த காலமும் எல்லாமே மயக்கத்தோட வேலைதான். சரி, இது எல்லாமே இயற்கையோட விளையாட்டுன்னு அதை ஓரமா வச்சிடணும். இது இயற்கையோட விஷயங்கள். இது என் கூட ஒட்டிக்கிடுச்சு. இது எப்ப நடந்துச்சுன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா இப்போ உணர்வு வந்ததால இது என்னோட சேர்ந்து இருக்கிற கூட ஒட்டிட்டு இருக்கிற விஷயங்கள்னு நான் இல்லைன்னு எனக்கு தெரிய வருது. சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த விஷயங்களுக்கு கொடுக்கப்படுற முக்கியத்துவம் குறைஞ்சிடுது. அந்த எல்லா விஷயங்களும் ஒரே மாதிரி ஆகிடுது. அப்புறம் என் கூட ஒட்டிட்டு இருக்கிற சில விஷயங்கள் என்னோட சுய உணர்வில் எடுத்த முடிவுங்கிறதால அது சரி. ஆனால் என் கூட ஒட்டிட்டு இருக்கிற சில விஷயங்கள் மயக்கத்தில் ஒட்டிடுச்சு, அதனால அது தப்புன்னு தோணாது. பாருங்க, ஒவ்வொருத்தரும் அவங்களோட கடந்த காலத்தை பற்றி கடந்த காலத்தில் சில முடிவுகள் அறியாமையில் புரிதல் இல்லாமல் நடந்துடுச்சுன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் இப்படி சொல்கிறாங்கல்ல. ஆனால் இங்கே தான் பிரச்சனை வருது. ஏன்னா நீங்கள் சில முடிவுகள் அறியாமையில் புரிதல் இல்லாமல் நடந்துடுச்சுன்னு சொல்லும்போது அதில் உங்களோட மறைமுகமான கோரிக்கை என்னன்னா, மற்ற முடிவுகள் எல்லாமே புத்திசாலித்தனமாக செஞ்சுருக்கீங்க.
மயக்கத்தில் எடுத்தது.
இங்கே தான் பிரச்சனை வருது. நாம் கடந்த காலத்தில் வச்சிருந்த எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குன்னு நம்பணும். அது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நான் மயக்கத்தில் இருக்கும்போது நானே அப்படித்தானே இருந்தேன். இப்போது ஒருத்தருக்கு போதை ஏறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த போதையில் அவருக்கு தண்ணி குடிக்கணும்னு தோணுறப்ப போதையில் அவர் தண்ணிக்கு பதிலாக எண்ணெயை குடிச்சிட்டாருன்னா அதுவும் போதையில் செஞ்ச வேலை தான். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் எண்ணெயை குடிக்கிறதுக்கு பதிலாக சுத்தமான தண்ணியை குடிச்சிட்டாருன்னா அதுவும் போதையில் செஞ்ச வேலை தான். அதனால் ஒரு வேலை இன்னொரு வேலையை விட நல்லதுன்னு சொல்ல முடியாது. ரெண்டு வேலையுமே போதையில் செஞ்சது தான். இது ஒரு சந்தர்ப்பம். ஒரு தடவை எண்ணெய் குடிச்சாரு, ஒரு தடவை தண்ணி குடிச்சாரு, ரெண்டு வேலையுமே போதையில் செஞ்சாருல்ல. அதனால ஒரு குறிப்பிட்ட விஷயத்த தப்புன்னு சொல்றதை விட்டுடுங்க. அந்த விஷயம் வாழ்க்கையோட மற்ற விஷயங்கள் மாதிரியே தான் இருக்கு. அப்புறம் உங்களோட முழு வாழ்க்கையையும் பார்த்து சொல்லணும். அடடா, இது என்ன, நான் எனக்காக இது என்ன உருவாக்கி வச்சுக்கிட்டேன். அந்த முழு விஷயம் சேர்ந்து நிற்கும்போது அது ஏதோ பெரிய விஷயம் மாதிரி தெரியல. ஆனால் உண்மையில் அது சும்மா ஒரு ஒரு ஏதோ ஒன்று. சில விஷயங்கள் நமக்கு அதிமோசமாக தெரியறதுக்கு காரணம் மற்ற விஷயங்கள் நமக்கு சரியாக தெரியறது தான். அப்போது நமக்கு மோசமாக தெரியற அந்த விஷயங்களை விட எவ்வளவு முயற்சி பண்ணுறோம். உதாரணத்துக்கு என்னோட 5 உறவுகள் ரொம்ப நல்லா இருக்கு.
ஒரு உறவை நான் தப்பா உருவாக்கிட்டேன். இப்போ அந்த ஒரு உறவுக்காக நான் இங்கேயும் அங்கேயும் குதிக்கிறேன். இந்த ஒரு உறவை நான் எப்படி முடிக்கிறது அல்லது இதுக்கு எப்படி தீர்வு காண்றது, இதுதான் செய்யறோம் இல்லையா? இது உங்களுக்கு தெரிய வரும்போது அது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ எல்லாவற்றுக்குமான முக்கியத்துவம் முடிஞ்சிடும். நல்லதா தோணினதோட நல்ல முக்கியத்துவமும் முடிஞ்சிடும், கெட்டதா தோணினதோட கெட்ட முக்கியத்துவமும் முடிஞ்சிடும். அது எல்லாமே ஒரே மாதிரியான நிகழ்ச்சி தான். எந்த மயக்கத்துல அந்த கெட்ட உறவை உருவாக்குனீங்களோ அதே மயக்கத்துல தானே எல்லா நல்ல உறவுகளையும் உருவாக்குனீங்க. அப்போ அது எப்படி நல்லதா ஆச்சு? அதனால எல்லாமே ஒரே மாதிரி தான். ஒரு விஷயம் நல்லதா தோன்றது முடிஞ்சிடுச்சுன்னா இன்னொரு விஷயம் அதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது கெட்டதா தோணுறதும் முடிஞ்சிடும். கெட்ட விஷயம் நல்ல விஷயத்தோட ஒப்பிடும்போது மட்டும்தான் கெட்டதா தோணுச்சு. மேலும் அந்த நல்ல விஷயம் நல்லதே இல்லை. ஏன்னா அதுவும் போதையில ஏற்பட்டதுதான். அப்போ நீங்க கெட்ட விஷயத்தை ஏன் கெட்டதுன்னு சொல்றீங்க? அது எல்லாமே ஒரே மாதிரி தான். பாகுபாடு பார்க்கறத விடுங்க, அங்க எந்த பாகுபாடும் இல்லை. அது ஒரு தற்செயல், பாகுபாடு இல்லை. அப்புறம் நான் அந்த பழைய குவியல்ல இருந்து எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்ல மாட்டேன். நான் இன்னைக்கு பிறந்திருக்கேன். நான் 30 வருஷத்துக்கு முன்னாடி பிறக்கல, நான் இன்னைக்கு தான் பிறந்திருக்கேன். இன்னையிலிருந்து எனக்காக புதுசா உருவாக்குவேன்னு சொல்லுங்க. புதுசா. பழசு ஏதாவது நல்லதா தோணுச்சுன்னா புதுசா எதையும் ஆரம்பிக்கணும்னு விரும்புவீங்களா என்ன? விரும்புவீங்களா சொல்லுங்க. நம்ம என்ன செய்றோம்னா, பழையதுல எது கெட்டதா தோணுதோ அதை எப்படியாவது விட்டுடணும்னு மட்டுமே நினைக்கிறோம். நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஒரே மாதிரி புரிஞ்சுக்கிட்டு, இன்னைக்கு நான் பிறந்திருக்கேன், இன்னைக்கு எனக்காக ஒரு புது கதையை, ஒரு புது ஆரம்பத்தை நான் உருவாக்கணும்னு சொல்லுங்க. இதுல கொஞ்சமாவது அர்த்தம் புரியுதா? இல்லைன்னா இந்த விஷயம் வெறும் கற்பனை மாதிரி தெரியுதா?
சொல்றது புரியுதுங்க சார். அதாவது எல்லாமே ஒண்ணுன்னு சொல்லலாம். என்ன நடந்தாலும் அது தற்செயல் நிகழ்வு போல.
எல்லாமே மயக்கத்துல தான் நடந்துச்சு. அதனால இப்போ நான் என்ன ஆரம்பிச்சாலும் அதை இன்னையிலிருந்து ஆரம்பிக்கணும் இல்லையா? அதுவும் என்னோட விழிப்புணர்வோட தொடங்கும்.
அப்போ கடந்த காலத்துல எதையும் விடவோ பிடிக்கவோ வேண்டியதில்ல.
மயக்கத்துல இருந்தவனுக்கு தானே விடவும் பிடிக்கவும் வேண்டியது இருக்கு. மயக்கத்துல இருந்தவன் தன்னோட மயக்கத்தை விட்டுடணும். எதையெல்லாம் விட்டீங்களோ, எதையெல்லாம் பிடிச்சு வச்சிருந்தீங்களோ, இதையெல்லாம் செஞ்சது யாரு?
அறியாமையிலே இருக்கிற மனிதன்.
அறியாமையிலிருந்த மனிதன். அதனால நான் விடணும்னா அவனை விடலாம், மற்றபடி இருக்கிறது இருக்கட்டும். வேற என்ன செய்வீங்க? சொன்னதை மறுபடியும் சொல்றேன். இப்போ தற்செயல்ல கடந்த காலத்துல நடந்த ஒரு விஷயம் ரொம்ப மோசமா தோணுது இல்லையா?
டிசிஷன்.
டிசிஷன். அந்த முடிவு உங்களுக்கு, கவனிங்க, நான் வற்புறுத்தி சொல்ல விரும்பல, கவனிங்க. அந்த முடிவு ரொம்ப மோசமா தெரியறதுக்கு காரணம் உங்க சில முடிவுகள் நமக்கே நல்லதா தோணுது இல்லையா? கடந்த காலத்துல எடுத்த சில முடிவுகள் நல்லதா தோணுது இல்ல? இது எல்லாமே ஒரே மாதிரி தான் தெரிய வரும்போது ஒரு விஷயம் மோசமா தெரியறது நின்றுடும். அப்புறம் கவலைகள் குறையும். அப்போ ஒரு புதிய வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு புது துவக்கம் நடக்கிற சந்தர்ப்பம் திறக்குது. சரியா? அகந்தைக்கு அடிபடுது. அகந்தை சொல்லுது, என்னோட கடந்த காலத்துல நான் 5 விஷயங்களை நல்லா செஞ்சேன், இந்த 6வது விஷயம் மட்டும் ஏன் கெட்டுப்போச்சு? இந்த விஷயம்தான் அடிபடுது. நான் 5 விஷயங்களை நல்லா செய்யறதுக்கு தகுதியானவன் தானே, பாருங்க நான் 5 வேலைகளை நல்லா செஞ்சிருக்கேன், அப்போ இந்த 6வது வேலை மட்டும் ஏன் கெட்டுப்போச்சு? அதனால நம்ம மதிப்புக்கு, நம்ம அகந்தைக்கு பெரிய அடிபடுது. 5 வேலைகளை நல்லா செஞ்சேன், 6வது வேலையை கெடுத்துட்டேன், நான் ஒரு நல்ல ஆளு, ஒரு வேலை கெட்டு போச்சு. இது நமக்கு தெரிய வரும்போது எதுவும் கெட்டு போகல, நான் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி தான் 6 வேலைகளையும் செஞ்சேன். இந்த 6வது வேலை மற்ற 5 வேலைகளை விட பெரிய அளவுல வித்தியாசமானதா இல்லைன்னு தெரியும். அப்போ அடிபடுறது நின்னுடும். இந்த விஷயம் உங்களுக்கு கொஞ்சம் விசித்திரமா தோணும். இதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது முயற்சி பண்ணி பாருங்க.
அதாவது ஒரு முடிவு எடுக்கும்போது அது நல்லா இருந்துச்சு. நாம சரியான விஷயம் செய்யறோம்னு தோணுச்சு. ஆனா உங்க பேச்ச கேட்க ஆரம்பிச்ச பிறகு ஒவ்வொரு விஷயமும் தப்பா நடந்துடுச்சுன்னு புரியுது.
அப்போ ஒரு முடிவு இருந்தது, அதை எடுக்கும்போது நல்லா இருந்தது. ஆனா இப்போ அது அவ்வளவு நல்லா இல்லைன்னு தெரியுது. கடந்த காலத்துல எடுத்த சில முடிவுகள் இப்போ நல்லதா தோணுது, ஆனா அது எதிர்காலத்துல நல்லா இல்லைன்னு தெரியும். சிலரோட ரகசியம் வெளிப்பட்டுடுச்சு, சிலரோட ரகசியம் வெளிப்படுறது
மிச்சம் இருக்கு.
பாக்கி இருக்கு. ஆனா எல்லாருடையதும் வெளிப்படும். அப்போ ஒரு முடிவை ஏன் நல்லதுன்னும் இன்னொன்ன ஏன் கெட்டதுன்னும் சொல்லணும்? எல்லாம் ஒரே மாதிரி தான். சிலதோட ரகசியம் வெளிப்பட்டுடுச்சு, சிலதோட ரகசியம் வெளிப்பட இருக்கு. இந்த முடிவோட ரகசியம் வெளிப்படாத வரைக்கும், இன்னைக்கு கெட்டதா தெரிகிற இந்த முடிவோட ரகசியம் வெளிப்படாத வரைக்கும் இது எப்படி இருந்தது?
ரொம்ப நல்லதா?
எல்லாமே இப்படித்தான். மேலும் உங்களோட சில முடிவுகள் தப்பா இருந்ததுன்னு உங்களுக்கு தெரிய வந்தா நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? கடைசி நாள் வரைக்கும் அவங்க எடுத்த எல்லா முடிவுகளும் தப்பானவன்னு தெரியாம நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில நிறைய நல்ல முடிவுகளை எடுத்திருக்கோங்கிற நம்பிக்கையிலேயே போயிடுறாங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்கும் அவங்க எவ்வளவு பெரிய தப்பான முடிவுகளை எடுத்துட்டாங்கன்னு தெரியல. 200 வருஷங்களுக்கு அப்புறம் ஒரு மனிதன் எவ்வளவு மோசமான முடிவுகளை எடுத்துட்டு போயிருக்கான்னு வரலாறுக்கு தெரிய வரும்.
உங்களுக்கு ஏதாவது தெரிய வந்தா அது துக்கமான விஷயம் இல்லை, அது அதிர்ஷ்டமான விஷயம். இப்போ உங்களுக்கு இன்னும் நிறைய தெரியறதுக்கு முயற்சி செய்யுங்க, சரிங்களா? அப்புறம் புதுசாக ஆரம்பிங்க. போனதெல்லாம் போகட்டும், அது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு. நான் அதில் தலையிட விரும்பல. மொத்த போர்ட்ஃபோலியோவும் ஒரே மாதிரி தான்னு சொல்லுங்க, சரிங்களா? நான் புதியவன், என்னோட கதையை மீண்டும் புதுசாக எழுத போறேன். சுவாரஸ்யமா இருக்கும். இதை ஏற்றுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் இதில் கொஞ்சம் முயற்சி பண்ண வேண்டியிருக்கும். அப்போ தான் நம்பிக்கை நல்லா வரும்.
நீங்க இதையும் சொல்லியிருந்தீங்க. முன்னாடி எடுத்த முடிவுகள் தப்புன்னு நாம சொல்லும்போது, இப்போ நம்ம உணர்வுல இருக்கிறதா நமக்கு தோணுது. ஆனா ஒருவேளை இப்போ கூட நாம
ரொம்ப அருமையான விஷயம், ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப அருமை, ரொம்ப நல்லது. சபாஷ் சபாஷ், ரொம்பவும் சரி. இது ஒரு விழிப்புடன் இருக்கும் ஒரு மனிதனோட பண்பு. தான் மயக்கத்தில் ஒன்றும் இல்லைன்னு அவனுக்கு அடிக்கடி சந்தேகம் வரும். மேலும் மயக்கத்தில் இருக்கிற மனிதனோட பண்பு என்ன?
சரியா யோசிக்கிறேன்னு.
அவங்களுக்கு தான் முழிச்சிருக்கோங்கிற நம்பிக்கை இருக்கும். மேலும் யாராவது விழிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க அடிக்கடி நான் தூங்கிட்டு இல்லையேன்னு ஒரு ஆர்வத்தை காட்டுவாங்க. நீங்க அதை சந்தேகம்னு கூட சொல்லலாம்.
நன்றி.